இன்றைக்கி வந்து தவெகவோட மக்கள் சந்திப்பு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஜேபிஆர் கல்லூரியிலிருந்து நடந்துட்டு இருக்கு. பொருத்தமான இடம், ஒரு சரியான தேர்வு தான் பண்ணியிருக்காரு விஜய். எப்படி சொல்லிருக்கீங்களா? இப்போ கரூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சா, அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால் நடந்திருக்கு அந்த ஜேபிஆர் கல்லூரிக்கு உள்ளே. என்னென்னா வந்து ஒரு பேஸ்கெட் பால் ஆடிட்டோரியம் கட்டுறதுக்காக வந்து சோறு எழுப்பியிருக்காங்க. அதை வந்து சீக்கிரம் முடிக்கணும் வேலையை அப்படின்னு சொல்லி துரிதப்படுத்த சொல்லும்போது வந்து அந்த பணியில் ஈடுபட்ட 10 அந்த கட்டிட தொழிலாளர்கள் வந்து இறந்தது அந்த இடத்துல தான். இன்றைக்கி அங்கே தான் வந்து அந்த மீட்டிங்கை வச்சுருக்காரு நம்ம விஜய். அதாவது வந்து தொண்டர்கள் தான் அவர் தலைவனுக்கு வந்து தொண்டர்கள் தான் படைன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து தொண்டர்களே வந்து பகையாக இருக்கிற இடம் வந்து தாவேக்கால தான். அந்த தொண்டர்களை பார்த்து பயந்து, ரசிகர்களை பார்த்து பயந்து அந்த காலேஜை சுற்றி தகரத்தில் வந்து வேலி அடைச்சிருக்காங்க, வேலி மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு மக்கள் சந்திப்புன்னு போகிறீங்க. இப்போ வந்து நீங்கள் மக்கள் சந்திப்புனா என்ன, திறந்த வெளியில் தான் இருக்கணும், யார் எல்லா மக்களும் வருவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு உள்ளரங்கத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை வச்சு ஏதோ மீட்டிங் போகிறீங்கன்னா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் மக்கள் சந்திப்புன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பூட்டிய அறைக்குள்ளே வந்து ஒரு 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 உள்ளரங்குக்குள்ள நடத்துகிறது வந்து இதுதான் வந்து தமிழக வரலாற்றிலே முதல் முறையாக இருக்கும். இது வந்து பெரும்பாலும் வந்து இது சனிக்கிழமை நடத்தினவர் வந்து சனி பகவானுடைய அந்த இதுக்கு வந்து ஆளாகிட்டார், கோபத்துக்கு வந்து ஆளாகிறதுனால வந்து சனிக்கிழமை இப்போ வந்து பெஸ்ட்டு கிடையாது. அதனால் வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை போயிருக்காரு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து யாருன்னா நம்ம கிறிஸ்தவ சகோதரிகளும் வந்து சர்ச்சுக்குள்ளே உள்ளே வந்து பிரசங்கம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இதை பார்க்குற மாதிரி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இனிமேல் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அப்படி தான் நம்ம தோணுது. இன்னொன்று வந்து என்னை தொட்றாதீங்க, என்னை தொட்டிங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக வந்து எச்சரிச்சிருக்காரு. ஏன் உங்களை தொட போகிறாங்க? நீங்களே வந்து மூக்கை மூடிக்கிட்டீங்க, அங்கே என்ன நடக்குன்னு யார் தெரியும்? நீங்கள் மூக்கை மூடிக்க அப்புறமும் உங்களை வந்து யாராவது தொடுவாங்களா? பக்கத்தில் வந்து நின்று தொடுவாங்களா? ஆ? இன்னொன்று வந்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி எமோஷனல் ஆகியிருக்கார். இப்போ தான் அவர் காதில் விழுந்திருக்கு பொறுக்கு தற்கொலைன்னு சொன்னது வந்து. தற்கொலைனா உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிற அந்த ரசிக குஞ்சுகளையும் தான் சொல்கிறாங்க. அதுவும் வந்து கௌரவமாக சொல்கிறாங்க. இன்னும் அதுக்கு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நேரடியாக ஒரு நெத்தியில் அடிக்கிற மாதிரி வார்த்தைகள் இருக்குது. அதுக்கு வந்து சொன்னால் நீங்கள் மனசு கஷ்டப்படுவேன்னு சொல்லி சொல்லாமல் நாகரிகமாக வந்து உங்களை தற்கொலைன்னு அழைக்கிறாங்க. அதுக்காக வந்து நீங்கள் வந்து பெருமைப்படணும். நீங்கள் போய் தமிழ் டிக்ஷனரி எடுத்து பாருங்கள், தற்கொலைனா என்னன்னு சொல்லி அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அறிவு இல்லாதவன் முட்டாள்னு இருக்கும்.